தெள்ள தெளிவாக தெரியுது, இப்படியே வந்து கதை போகுது அப்படின்னா வந்து கதிர் ராஜி தான் வந்து எல்லாருடைய ஃபேவரட்டான ஜோடியாக மாறிடுவாங்கன்ட்டு. எப்படி இந்த கதிர் முல்லை வந்து சீசன் ஒன்ல இருந்தாங்களோ அதே மாதிரி கதிர் ராஜிக்கும் ஒரு பெரிய ஃபேன் பேஸ் உருவாக போகுது. இன்றைக்கி அவங்களுடைய டைலாக்ஸ் பேசுறது, அதுக்கப்புறமா வந்து இவங்க கோவப்பட்டது, அதுக்கப்புறமா வந்து நம்ம குழந்தைய ஒழுங்காக பார்த்துக்கணும் சரியா அப்படின்னு முதல்ல சொல்லிட்டு அப்புறமா வந்து குழந்தை என்னன்னு கூப்பிடுவோம் அப்படின்னு வந்து கதிர் கேட்டதுக்கு அறிவு கெட்ட கதிர்னு கூப்பிடுவோம் அப்படின்னு அவங்க கோவப்பட்டதெல்லாம் க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ இதுக்கிடையில் அப்படியே ஆப்போசிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிற ஜோடிகளில் நம்ம மக்கள் கொஞ்சம் லீஸ்ட்டாக விரும்புகிற ஜோடி ஜோடி அதாவது கம்மியாக விரும்புகிற ஜோடி யார் அப்படின்னு வந்து பார்த்தா அது தங்கமயிலும் இன்னொரு பக்கம் வந்து சரவணனுமாக தான் இருக்க முடியும். சரவணனுமே வந்து ஒரு நல்ல கணவராலாம் நடந்துக்கிறது இல்லை. ஒரு மாதிரி வந்து ஒரு பொண்ணுகிட்ட எப்படி நடந்துக்கிறது என்ன ஏதுங்கிறது தெரியலையா, இல்லை இவர் காதலிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணி தான் வேற மாதிரி இருந்திருப்பாராங்கிறது நமக்கு புரியல. ஒரு மாதிரி விசித்திரமாக தான் அவரும் நடந்துப்பார். வருவார், தூங்குவார், போவார், அப்புறமா ஒரு மாதிரி எடுத்தெறிஞ்சு பேசுவார், எல்லாம் பண்ணிட்டு இருப்பார். முன்னாடி இருந்து விஷயம் தெரியறதுக்கு முன்னாடி இருந்து விஷயம் தெரிஞ்ச அப்புறம் இன்னமுமே ஆள் மாறிட்டார். இதுக்கு நடுவில் Thangamayil இப்போதைக்கு வந்து இந்த குழந்தைய வச்சே வந்து மேனிப்புலேட் பண்ணலாம்னு பார்க்குறாங்க. நம்ம குழந்தை என்ன சொல்லுது தெரியுமா, குழந்தை நீங்கள் சீக்கிரம் வரணுங்குது, குழந்தை கனவுல வந்துச்சு, குழந்தை வந்து தூங்குச்சு, சாப்பிட்டுச்சுன்னு ஏதோ பேசிகிட்டு இருக்காங்கல்ல. இதுக்கு ஒரு பெரிய ஆப்பாக தான் முடியுமோ நம்ம முன்னாடி இருந்து சொல்லிட்டு இருக்க மாதிரி தான். இவங்க கர்ப்பமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த கதை போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்போ தான் அந்த கதையில் ஒரு பிளே ஒரு கிரியேட் பண்ணி இவங்க ஒரு மாதிரி அதை எப்படி மறைக்கிறாங்க, அதை எப்படி தெரிய விடாமல் பார்த்துக்கிறாங்க, அவங்க அம்மாவை மட்டும் கூப்பிட்டு சொல்லி அவங்க அம்மாவும் இந்த பொண்ணும் சேர்ந்து இது எல்லாத்தையும் மறைக்க ஒரு கட்டத்தில் அது வந்து எப்பயும் போல் மீனாவுக்கோ ராஜிக்கோ தெரிய வர இன்னுமே எல்லாத்துக்கும் முன்னாடி எப்போ சபையில் போட்டு அதை உடைய போகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு ஆர்வமாக தான் இருக்குது. அதுக்கு நடுவில் ஹாஸ்பிட்டலுக்கு போய் இவங்க செக்கப் எல்லாம் பண்ணி ஏதோ ஒன்று இல்லைங்கிறதெல்லாம் தெரிய வந்துச்சு அப்படின்னா அந்த சமயத்தில் அந்த சக்தி வேலோ யாரோ அங்கே ஹாஸ்பிட்டலுக்குலாம் வந்தாங்கன்னா அவங்க மூலமாக என்னன்னு தெரிய வந்தால் இன்னும் பெரிய அவமானம் ஆகிடும். இந்த பொண்ணு சரியான ஃப்ராடு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, இல்லை சுகன்யா மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு தங்கமயில கண்ட்ரோல் பண்ணி அந்த குடும்பத்தை பிரிக்க ட்ரை பண்ணுற மாதிரி கதை போகுமா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். யூஸ்வலாக இந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் அந்தளவுக்கு நெகட்டிவாலாம் கதை போகாது. எப்படி போக போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? Thangamayil ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்களா மாட்டாங்களா? கதை போகிற விதத்தை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லிட்டு நீங்கள் பார்க்குறதுலே இந்த சீரியலில் உங்களுக்கு பிடிச்ச ஜோடி யார், நீங்கள் பார்க்குற எல்லா சீரியல்லையும் சேர்த்து உங்களுக்கு பிடிச்ச ஜோடி யாருங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் மெஜல், நம்மளோட இன்னொரு சேனலான Idam Porul நவுல ஷார்ட்ஸ் ரிவ்யூலாம் வரும், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.